அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது இடுமருந்து முறிவுகளை பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒருத்தருக்கு வசிய மருந்து கொடுத்துருக்காங்கன்னா அதுல இருந்து அவங்களை எப்படி காப்பாத்துறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். வசிய மருந்துங்கிறது பல விதமான மூலிகை, பாஷாண வகைகள், சில உயிருள்ள பூச்சிகள், மனிதனோட கழிவுகள், இது எல்லாமே சேர்ந்து வசிய மருந்து தயாரிப்பாங்க. இந்த வசிய மருந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு சில கெடுதல்கள் உடம்புல ஏற்பட ஆரம்பிக்கும். பொதுவான கெடுதல்கள் கேட்டீங்கன்னா, இந்த மருந்து கொடுத்து வருஷ கணக்கில் ஆக ஆரம்பிச்சதுன்னா அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட்ஸ்னால அவங்களுக்கு வயிற்று வலி வர ஆரம்பிக்கும். அதே போல தலை கிறுகிறுப்பு வர ஆரம்பிக்கும், பசியின்மை வரும், வயிற்று குமட்டல் இருக்கும், மலம் அடைத்துக் கொள்ளும், சில பேருக்கு லூஸ் மோஷன் போகும், எந்நேரம் பார்த்தாலும் ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க, கைகால் சோர்வோட இருக்கும், அவங்களோட மூட்டுகளை வலி இருக்கும். அதே போல அவங்க கண்ணுல வந்து ஒரு விதமான கருவளை சோற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் யாருக்காவது இருந்துன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள டாக்டர் கிட்ட உடனே கூட்டு போய் பாருங்க, ஒரு சித்த மருத்துவரை கூட்டு போய் பாருங்க. இப்ப நம்ம இந்த மாதிரி இருக்கிறவங்கள எப்படி காப்பாத்தலாம் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது வெள்ளை பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காவை ஒரு நூறு கிராம் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளை நல்லா நறுக்கிட்டு அது கூட ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பைத்தம் பருப்பை எடுத்து ஒரு சட்டியில போட்டு அதுல தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வைக்கணும். பருப்பு வெந்த பக்குவத்துல வந்த பிறகு அதை சட்டியை கீழே இறக்கிட்டு அதுல நம்ம வெட்டி வச்சிருக்கிற பூசணிக்காய் அதுல போட்டு உடனே மூடி வச்சிடணும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த பூசணிக்காவை எடுத்து சுடுசோத்துல நல்லா கலந்து பிசைஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கணும். இதனால அவங்களுக்கு வாமிட் வர ஆரம்பிக்கும். அந்த வாமிட்டு கூடவே அவங்களுக்கு இடுமருந்து வெளியே வர ஆரம்பிச்சிரும். இதுல சாப்பிடும்போது வேற எந்த பொருளும் நீங்க சேர்க்கக்கூடாது. அதாவது உப்பு, காரம் இந்த மாதிரி எதுவுமே நீங்க சேர்க்கக்கூடாது. அடுத்த ஒரு முறை இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா வட்டத்துத்தி இலை, அதோட வேர், அதோட பட்டை, இது எல்லாமே நல்லா அரைச்சு ஒரு சுண்டைக்காய் வீதம் அளவு நல்லா அரைச்சு காலை மாலை ரெண்டு நேரமும் பால்ல கலந்து கொடுத்தாங்கன்னா இடு மருந்து வந்து முறிவு ஏற்பட ஆரம்பிக்கும் மூணு நாள்ல. அடுத்த முறை விளாம் பழத்தோட ஓட்டை எடுத்துட்டு வந்து நல்லா கருக்கி அதை கறியாக்கிட்டு அதை நல்லா தூள் செஞ்சுட்டு அதை ஐந்து கிராம் வீதம் சுத்தமான தேன்ல நல்லா குழச்சு இரண்டு வேளையும் கொடுத்தோம்னா இடுமருந்தோட தன்மை குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய பல முறைகள் மூலியமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இடுமருந்தோட வீரியத்தை நம்மளால குறைக்க முடியும். இப்ப சொன்ன முறைகளே மிகவும் பெஸ்டான ஒரு முறை தான். இதுக்கு மேலையும் சில பேருக்கு யாருக்காவது இடுமருந்து கொடுத்து குணமாகலைன்னா எங்களை கேளுங்க. மற்ற எல்லா முறைகளையுமே நாங்க உங்களுக்கு சொல்லித்தரோம். மிக்க நன்றி.